வணக்கம், welcome to gaja's kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி ஒரு முட்டை ஆம்லேட் தான் பார்க்க போகிறோம். எக் ஆம்லேட் பார்க்க போகிறோம். இந்த ஆம்லேட் வந்து நல்லா சாம்பார் சாதம், ரசம் சாதம் தொட்டுட்டு சாப்பிட்லாம். அதேமாரி அப்படியே பிரேக்ஃபாஸ்ட்டாகவும் சாப்பிட்லாம். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும், நல்லா ஃபில்லிங்காக இருக்கும் இந்த ஆம்லேட். இப்போ இந்த ரெசிபி எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம் வாங்க. வீடியோக்குள்ளே போகிறது எப்படி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க தான் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் அழுத்திட்டு பாருங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வந்து இந்த முட்டை ஆம்லேட் செய்கிறதுக்கு நான் 3 முட்டை எடுத்து வச்சுருக்கிறேன். ஒரு வெங்காயம் எடுத்து இதை மாதிரி நீல வாக்கில் கட் பண்ணி எடுத்துக்குங்க. ஒரு நல்ல நான் பெரிய வெங்காயமாக எடுத்துருக்கிறேன். நீங்கள் சின்ன வெங்காயமாக எடுத்தால் 2 எடுத்துக்கோங்க. நான் பெரிய வெங்காயமாக ஒரு வெங்காயம் எடுத்திருக்கேன். கொஞ்சம் கொத்தமல்லி இலை எடுத்து வச்சுருக்கிறேன். ஒரு பச்சை மிளகாய் எடுத்து வச்சுருக்கேன். ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் எடுத்து வச்சுருக்கிறேன் நான். இப்போ வந்து இதுக்கு வந்து ஒரு காரமாக ஒரு சட்னி அரைக்கணும். அதனால் பூண்டு வந்து ஒரு 5-6 பல் எடுத்து வச்சுருக்கேன். நான் நல்லா பெரிய பூண்டாக இருக்கிறதுனால ஒரு 5-6 பல் எடுத்து வச்சுருக்கிறேன். நீங்கள் சின்ன பூண்டாக இருந்தால் ஒரு 6-7 பல் எடுத்துக்கோங்க. இதுக்கு மிளகாய்த்தூள் ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். அரை ஸ்பூன் தான் நான் போட போகிறேன். உங்களுக்கு காரம் எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவு பார்த்து போட்டுக்குங்க. நான் ஒரு அரை ஸ்பூன் வந்து மிளகாய்த்தூள் போட்டிருக்கேன். உங்களுக்கு காரம் வேணும்னா நீங்கள் ஒரு ஸ்பூன் கூட போட்டுக்கலாம். உப்பு, இப்போ இந்த சட்னி தேவையான உப்பு உங்களுக்கு எந்த அளவு உப்பு தேவையோ பார்த்து போட்டுக்குங்க. இப்போ அந்த மிளகாய் தூளோடு நம்ம அந்த பூண்டு சேர்த்து நல்லா தட்டி எடுத்துக்கலாம். இது சட்னின்னா ஒன்றும் இல்லைங்க. இது நம்ம பூண்டு மிளகாய் பொடி போட்டு இட்லி தோசை சாப்பிடுவோம் பாருங்களேன், அதுதான். ஆனால் அதில் வந்து நம்ம எண்ணெய் ஊற்றுவோம், இதில் தண்ணி ஊற்றி அரைக்கணும், அவ்வளோதான். கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா கலந்துக்குங்க. கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா சட்னி பதத்துக்கு அரைச்சிக்குங்க. நீங்கள் மிக்சிலையும் போட்டு கூட அரைக்கலாம். ஆனால் இதுமாதிரி கல்லில் தட்டினீங்கன்னா உங்களுக்கு வந்து பதம் கரெக்டாக வரும். உங்களுக்கு இந்த மாதிரி கொஞ்சம் அரைச்சிக்குங்க, அவ்வளோதான். இப்போ இந்த சட்னி ரெடி ஆகிடுச்சு பாருங்கள், கார சட்னி. இப்போ ஸ்டவ்வில் ஒரு கடாயை வச்சுக்கோங்க. கடாயை நல்லா காஞ்சதும் எண்ணெய் ஊற்றிக்குங்க. ஒரு 3 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்குங்க. நெய் வந்து ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். நான் நெய் வந்து ஆப்ஷன் தான். ஆனால் நீங்கள் நெய் போட்டிங்கன்னா கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும். நெய் வந்து ஒரு ஸ்பூன் போட்டுக்குங்க. இப்போ இந்த எண்ணெய் நெய்யும் நல்லா காஞ்சதும் இஞ்சி பூண்டு பேஸ்ட் எடுத்து போட்டுக்கலாம். கொஞ்சம் வதக்கிக்குங்க. கொஞ்சம் வதங்கினதும் நம்ம வெங்காயமும் பச்சை மிளகாயும் எடுத்து போட்டுக்கலாம்.
இப்போ வெங்காயம் கொஞ்சம் வதங்கி வரட்டும். இந்த ஆம்லேட்டுக்கு வந்து வெங்காயம் வந்து இது மாதிரி நீட் நீட்டாக தான் கட் பண்ணணும், பொடி பொடியாக கட் பண்ணக்கூடாது. இது நீட் நீட்டாக கட் பண்ணிக்கோங்க. இப்போ வெங்காயம் நல்லா வதங்கி வந்திருக்கு பாருங்கள். ரொம்ப சுருங்கலாக வதங்க தேவையில்ல, கொஞ்சம் வதங்கினா போதும் வெங்காயம். இப்போ இந்த வெங்காயத்தை அப்படியே கொஞ்சம் ரவுண்டாக அப்படி தள்ளி விட்டுக்குங்க. தள்ளி விட்டுட்டு இப்போ முட்டையை உடச்சி அதில் ஊற்றிக்கலாம். ஸ்டவ்வை நல்லா சிம்மில் வச்சுடுங்க. அப்போ தான் முட்டை நல்லா வேகும் உங்களுக்கு, இல்லைன்னா தீஞ்சிடும் உங்களுக்கு. இந்த மாதிரி ரவுண்டாக வச்சுட்டு முட்டையை உடச்சி ஊற்றிக்கலாம். நான் வந்து 3 முட்டை எடுத்துருக்கிறேன். நீங்கள் உங்களுக்கு எத்தனை தேவையோ பார்த்து போட்டுக்குங்க. அதுக்கு தகுந்த மாதிரி வெங்காயம் போட்டுக்குங்க. வெங்காயம் பச்சை மிளகாயெல்லாம் போட்டுக்குங்க. இது ஷேப்பெலாம் வரணும்னு இல்லை, நம்ம அப்படியே ஒரே ஆம்லேட்டை தான் ஊற்ற போகிறோம். அதனால் எப்படி ஒன்றா இருந்தால் பரவாயில்ல. இப்போ இன்னொரு முட்டையை உடச்சி ஊற்றிட்டு நம்ம லைட்டாக உப்பு போட்டுக்கலாம். நம்ம அந்த சட்னியில் உப்பு வச்சுருக்கோம் பாருங்களேன், அதனால் லைட்டாக உப்பு போட்டுக்கலாம். நீங்கள் மிளகு பவுட்ரு இருந்தால் கூட இந்த முட்டைக்கு மேலே மிளகு பவுட்ரும் கொஞ்சம் தூவிக்கலாம். நீங்கள் லைட்டாக உப்பு மேலே நம்ம, ஏன்னா அந்த சட்னியில் உப்பு இருக்குது. உங்களுக்கு காரம் இன்னும் கூட வேணும்னா நீங்கள் மிளகு பவுட்ரும் போட்டுக்கலாம். இப்போ ஒரு தட்டு போட்டு மூடி வச்சுக்கலாம். ஸ்டவ்வை நல்லா சிம்மில் வச்சு வேக வச்சுக்கலாம். நல்லா வேகட்டும். பாருங்கள், நல்லா வெந்து வந்திருக்கு பாருங்கள். ஃபுல்லாக பாயில் ஆகாமல் ஒரு முக்கால் பதத்துக்கு வெந்து வரும்போது நம்ம அந்த சட்னி எடுத்து போட்டுக்கலாம். அந்த சட்னி ஃபுல்லாக மேலே தடவி விட்டுக்குங்க. அந்த ஆம்லேட் மேலே அப்படியே ஃபுல்லாக தடவி விட்டுக்குங்க. நல்லா ஃபுல்லாக தடவுனீங்கன்னா உங்களுக்கு நல்லா காரமாக சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். நல்லா ரசம் சாதம் சாம்பார் சாதத்துக்கெலாம் தொட்டுன்னு சாப்பிட்றதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்கும். அப்படி இல்லைன்னா நீங்கள் இது கூட வந்து ப்ரெட்டு வச்சு ஒரு ஆம்லேட் இதுமாரி பண்ணிவிட்டு நல்லா ஒரு 2 ஸ்லைஸ் 3 ஸ்லைஸ் ப்ரெட்டு வச்சு நீங்கள் இதை சாப்பிட்டிங்கன்னா கூட ரொம்ப டேஸ்டியாக இருக்கும் உங்களுக்கு. பிரேக்ஃபாஸ்ட்டு ஃபுல்லாக சாப்பிட்ட மாதிரி இருக்கும், நல்லா ஃபில்லிங்காக இருக்கும் உங்களுக்கு. நான் இது மேலே வந்து கொத்தமல்லி இலை போட்டால் அது வந்து வீடியோவில் விழலை, கொஞ்சம் கொத்தமல்லி இலை மேலே போட்டுக்குங்க.
அவ்வளோதான், ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். இதை அப்படியே எடுத்து கட் பண்ணி வச்சு ப்ரெட்டு மேலே வச்சு சாப்பிட்லாம். சப்பாத்தி மேலே வச்சு கூட அப்படியே சாப்பிட்லாம். நீங்கள் தனியாகவும் அப்படியே ஆம்லேட்டாக அப்படியே சாப்பிட்லாம் நீங்கள். இப்போ இது ஒரு தட்டில் எடுத்துகிட்டு பார்க்கலாம். பாருங்கள், ஒரு தட்டில் எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள். ரொம்ப சூப்பராக இருக்கும். நல்லா கட் பண்ணி சாப்பிடுங்க. அதை அப்படியே இந்த மாதிரி கட் பண்ணி நீங்கள் என்ன நாலாக அப்படியே 4 துண்டாக போட்டு கூட நீங்கள் கட் பண்ணி அப்படியே ப்ரெட் மேலே வச்சு சாப்பிட்லாம். இல்லைன்னா அப்படியே கூட இதுமாரி துண்டு துண்டாக போட்டு எடுத்து சாப்பிட்லாம். சுடுது, எடுக்க முடியல, கையில் சுடுது. ரொம்ப டேஸ்டியாக இருந்ததுங்க. அப்படியே நான் வந்து பிரேக்ஃபாஸ்ட்டாக அப்படியே சாப்பிட்டேன், ரொம்ப டேஸ்டியாக இருந்தது. இதே மாதிரி நீங்களும் செய்து பாருங்கள். இதோட அளவெல்லாம் ஐபட்டில் கொடுக்குறேன், பார்த்துக்குங்க. இதே அளவோடு நீங்களும் செய்து பாருங்கள். இவ்வளோ நேரம் என் வீடியோ பார்த்துக்க ரொம்ப நன்றி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். வீடியோ பார்க்குறவங்க லைக் பண்ணிட்டு பாருங்கள். நிறைய பேர் லைக் பண்ணாமல் பார்க்குறீங்க, லைக் பண்ணிவிட்டு பாருங்கள். வணக்கம்.